குறிப்பாக கடந்த காலங்களில் நாங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூடாகவே சில அதாவது விளையாட்டு வீரர்களுடைய தேவைகளை விளையாட்டு அதிகாரிகளுக்கு கூடாக அந்த பகுதிகளை நாங்கள் அடையாளப்படுத்தி அதில் அனுப்புனதில் இன்று அதுக்குரிய ஆரம்ப வேலையும் நடந்திருக்கின்றது. அதுவும் உண்மையிலே எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. சென்ட் சேவியர் பாய்ஸ் காலேஜுக்குரிய விளையாட்டு அந்த மைதானத்துக்குரிய விளையாட்டு தேவைக்காக 56 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதே நாங்கள் இரண்டையும் ஒன்றாக செய்வதற்காகத்தான் மன்னார் அதே போல எருக்கலம்பிட்டி மத்திய மகாவித்தியாலயத்துக்கும் இதேக்குரிய இந்த 60 மில்லியனுக்குரிய நிதியை நாங்கள் அந்த நேரமே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவால் நாங்கள் சிபாரிசு பண்ணப்பட்டு அனுப்பி அதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கிற அந்த பொருளாதார தாக்கங்களும் அந்த காலகட்டத்தில் இருந்ததால் எங்களுக்கு அதை செய்து கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் 2024 நாங்கள் அதை மீண்டும் அதற்குரிய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கல. தேர்தல் நிதி ஒதுக்கீடுகள் நடந்துச்சு. ஆனால் தேர்தல் ஒன்று வந்ததால் அந்த காலத்தில் கட்டத்தில் செய்ய முடியாமல் திரும்பி இருக்கிறது. அந்த அடிப்படையில் மன்னார் அதாவது எருக்கலம்பிட்டி மத்திய மகாவித்தியாலயத்துக்குரிய அந்த 60 மில்லியனையும் கொடுக்கையில் ரெண்டு பாடசாலைகளும் சமகாலத்தில் அதுக்குரிய வேலை திட்டங்கள் நடக்கும். ரெண்டு பாடசாலைகளுமே பிரதானமான பாடசாலைகள். பிரதானமாக அவர்கள் தேசிய மட்டத்துக்கு அந்த வீரர்கள் செல்லக்கூடிய பாடசாலைகள் இந்த இரண்டு பாடசாலைகள் அடிப்படைகளில் இதையும் நீங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்வதோடு.